வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த வகையில் நம்ம இன்னைக்கு மெய்ப்பொருள் என்ன அப்படின்ட்டு திருமந்திரத்தில் என்ன சொல்லியிருக்குது மெய்ப்பொருள், அதை பற்றி சிந்திச்சுட்டு பாடி பாடல்கள் எல்லாம் எனது புரிதலில் எனது அனுபவத்தில் நானும் கொஞ்சம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நாம் இந்த பிறவியாக பெருங்கடலை நீந்தி இறைவனடி சேர்வது எப்படி என்று அந்த அம்பிகையின் வேதங்களை தொகுத்து இன்னைக்கு எந்த மாதிரி இருக்கிறதோ அந்த மாதிரி நூலாக பொருளாக எடுத்துக்கக்கூடிய உரையை திருமூல தேவநாயனார் மூவாயிரம் பாடலில் கூறியிருக்கிறார். அவர் வந்து அவதார புருஷன், அதுக்கு பாடல்கள் இருக்குது. இன்னைக்கு சொல் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல வேதங்கள் விளங்கக்கூடிய அளவில் இந்த உரை இருக்குது. இது ஆல்ரெடி உரை. நம்மளுடைய தவத்தின் அறத்தோட தவத்தின் பயனாக இது விளங்கும். எந்த அளவுக்கு இறைவனை நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கூட அவன் வருவான். அதுதான் இது சுருக்கம். பெறுதற்கு அரிய பிறவியை பெற்று பெறுதற்கு அரிய பிரானின் அடி பேணாதவர் பெறுதற்கரிய வாய்ப்பை இழந்தார்கள். திருமந்திர பாடல் தான் எல்லாமே. நான் சொல்கிறது எல்லாமே திருமந்திர பாடல் தான். ரெண்டடியில் திருக்குறள், திருவள்ளுவர் நாயனார் அவர். இது எலாபரேட்டாக இருக்குது, ரொம்ப விரிவாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த உடம்பு என்ன அப்படின்ட்டு போன வீடியோவில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அந்த உடம்பு எப்படி உயிரோட கலந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுது, அதுக்கு சைவம் எப்படி நமக்கு உறுதுணையாக இருக்குது. சைவம் என்றால் சமயம் அல்ல, சைவம் என்றால் ஒரு மதம் அல்ல. அதுக்கான வீடியோவும் பார்த்துட்டோம் ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி. ஸோ தற்பரம் காண்பதற்கு நமக்கு இந்த உடம்பு உயிர், இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற தாதுக்கள், பஞ்ச பூதங்களோட சப்த தாதுக்கள், தாதுக்கள் அப்படின்னா கெமிக்கல்ஸ், ரியாக்ட் ஆகி நம்ம இறைவனோட சேர்வதற்கு எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இந்த நூலில் இருக்குது. ஸோ சப்த தாதுக்கள், சப் சத் என்றால் ஆக்சுவலாக ஏழு, வட சொல் இது. ஸோ தமிழ் சொல் வட சொல் ரெண்டும் இறைவனால் படைக்கப்பட்டது. வேதத்தில் பாடல் இருக்குது. சரி, எல்லாமே இங்கே இறைவனால் படைக்கப்பட்டது தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கும்போது இந்த சப்த தாதுக்களில் முக்கியமான பொருள் உண்டாகுது. அந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் விந்து அப்படிங்கிற ஒரு ஒரு கெமிக்கல், ஒரு ரசம் அதுவும் இருக்குது, உடம்புல உருவாகுது. அது ஒரு உரிய காலத்துக்கு உருவாகிறது தான். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி அந்த மாதிரி இந்த சப்த தாதுக்களில் முக்கியமானது உருவாகக்கூடிய பொருள், இந்த மெய்ப்பொருளை காண்பதற்கு இந்த விந்து அப்படின்றது ரொம்ப முக்கியமானது தாது. அந்த விந்து வந்து நிறைய வகைப்படும், நிறைய நிலைகளை தாண்டி போனால் தான் இந்த விந்து தான் நிறைய படிநிலைகளை தாண்டி மேலே போகும்போது தான் நம்ம வந்து அண்ணல் இருப்பிடத்தை காண முடியும். அதுக்கு வந்து அண்ணல் இருப்பிடத்தை காண்பதற்கு இந்த விந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது நம்ம மனசோட கலந்தது, மனசே விந்துனால தான் உருவாகுது அப்படின்ட்டு பாடல்கள் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சில பாடல்களை பார்ப்போம். இரத முதலான ஏழ் தாது மூன்றின், இந்த எலும்பு, சதை, ரத்தம், கொழுப்பு, இந்த மாதிரி இருக்கிற ஏழு தாதுக்கள், அதுதான் சப்த தாதுக்கள். ரத முதலான ஏழு தாது மூன்றின் உரிய தினத்தின் ஒரு புல் பனிபோல் அரிய துளிவிந்து வாகும் ஏழ் மூன்றின் மருவிய விந்து வளரும் காயத்திலே. இந்த காயத்தில் இந்த உடம்புல வந்து மூன்று தாதுக்களாக, ஏழு தாதுல மூன்று தாது இந்த துளி விந்து உருவாகிறதுக்கு பயனாகுது. அந்த துணி வந்து மூணு நாளைக்கு ஒருக்கா, என்னுடைய புரிதலில் சொல்கிறேன், இந்த புல்லில் ப வந்து ஒரு துளி வந்து மேலே அப்படியே தண்ணி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உருவாகுது நம்ம காயத்தில் மருவி வளருது. ஆக்சுவலாக இந்த மாதிரி உருவாகி மூணு நாளைக்கு ஒரு துளி உருவாகி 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 மருவி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படி வளருது அப்படின்னா, கொண்ட இவ்விந்து பரமம் போல் கோதர நின்ற படம் கட மாய் நிலை நிற்றலில் கண்டு அகலாதியின் காரண காரியம் தண்டம் அனைத்தும் மாமாய ஆகுமே. இந்த தண்டம் அப்படின்றது அண்டம். இது நிறைய வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கு, இதை புரியாமல் வந்து இப்போ பிரிண்ட் பண்ணுறவங்க சம்மந்தமே இல்லாமல் வந்து பிரிண்ட்டு புக் பண்ணி அனுப்பி விட்டுருப்பாங்க. இது இந்த ஒரு ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை அப்படின்னா இந்த புஸ்தகமெல்லாம் பிரிண்ட் பண்ணுறதே அவங்களுக்கு தகுதியற்றவர்கள் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய ஒரு பத்து பதிப்பத்தீங்கன்னா பத்து விதமாக இருக்கும் பாடல்களில் சில வரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாவது பாட்டு ரெண்டும் ஒரே பாட்டு தான், பக்கத்தில் பக்கத்தில் அடுத்தடுத்து. அந்தமும் ஆதியுமாகி பராபரன் வந்த வியாபி எனலாய் வந்தெறி கந்தமதாகிய காரண காரியம் தந்தைங்கருமத்து முந்தன் செய்யும் வீயமே. இந்த வீயம் தாங்கிய வீயமதாகிய விந்துவின் சக்தியால் ஆயவ அண்டமும் அண்டமும் பாரிப்ப காயம் ஐம்பூதமும் காரிய மாயையில் ஆயிட விந்து அகம் புறம் ஆகுமே. அகத்துலையும் இருக்கு, புறத்துலையும் இருக்கு. மாமாயை இந்த அண்டமெல்லாமே நிறைஞ்சு நிற்கக்கூடிய மாமாயையாகிய மருவி விந்து இருக்கு. அதான் அந்த பாடல். கொண்ட இவ்விந்து பரமாம் போல் கோதர நின்ற படம் கடமாய் நிலை நிற்றலில் கண்ட அகலாதியின் காரண காரியத்து அண்டம் அனைத்தும் மாமாயையாகுமே. இந்த மாதிரி அண்டம் அனைத்தும் மாமாயாகிய நிற்கக்கூடியதுக்கு வந்து இந்த விந்து வந்து இருக்குது. இது வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்து வருது. அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற விந்து நிறைய வகைப்படும். இதில் வந்து காலா கலா விந்து, பரவிந்து, மின்னொத்த விந்து, இந்த மாதிரி அனல் விந்து, இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்டேஜஸ் மாறி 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 போகும். ஸோ இந்த ஏழு தாது மூன்றில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய விந்து எப்படியெல்லாம் அருந்திய வண்ணம் அவை மூன்றும் கூறாம் பொருந்து முடன் மனம் போம் மலமென்ன திருந்து திருந்து முடன் மனமாம் கூறு சேர்ந்திட்டு இருந்தன முன்னால் இரதமதாகுமே. இந்த தாதுக்களே வந்து மனதோட சேர்ந்து இந்த வெளியே இருக்கக்கூடிய விந்து தான் தாதுக்களாக மாறுது. இந்த தாதுக்கள் உட உருவமாக எடுத்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே திருப்பி வந்து ஒரு அமுதம் சுரக்கிற மாதிரி இந்த விந்து சுரக்குது. அது மூணு நாளைக்கு ஒருக்க ஒரு துளியை சுரக்குது அப்படின்ற ஒரு இது. ஸோ காயத்திலே மூன்று நாளில் கலந்திட்டு காயத்துடன் மனமாகும் கலாவிந்து நேத்து நேத்தே நின்றோர்க்கு நீங்கா விடாமையின் மாயத்தே செல்வோர் மனத்தோடு அழியுமே. இந்த காயத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்லது. காயத்தில் இல்லாமல் மனதோடு சேர்ந்து அது வெளியேறிச்சு அப்படின்னா அது வந்து இந்த மனசுடைய அழிஞ்சு போயிடும், இந்த உடம்பையும் வந்து ரொம்ப பாழாக்கிடும் அப்படின்றது தான் இது. அழிகின்ற விந்து அளவை அறியாதார் கழிகின்ற தன்னையுள் காக்கலும் தேரார் அழிகின்ற காயத்து அழிந்தயர் உற்றோர் அழிகின்ற தன்மை அறிந்தொழியாரே. இந்த மாதிரி இப்போ இது வந்து அழிகிற பொருள், இந்த மாதிரி அழிகிற பொருளை வந்து மே வந்து எப்படி மாற்றுறது அப்படின்றது தான் இந்த இது. அதுக்கு தான் வந்து இந்த அடுத்த பாடலில் வரும். இது வந்து இந்த பாடலெல்லாம் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த விந்து ஜெயம், போக சரவோட்டம் இந்த மாதிரி பாடல்கள் தலைப்புகள் வருது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது பாடல் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து இந்த பாடல்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கின்ற மாதரை பார்க்காது அகன்று போய் ஓர்க்கின்ற உள்ளம் உருக அனல் முட்டி பார்க்கின்ற கண்ணின் ஆசை பால்பட மூலத்தே சேர்க்கின்ற யோகி சிவயோகி. அழல் மூட்டி அப்படின்னா வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த வந்து வந்து லிக்விடாக இருக்கிறது, அதை வந்து வாயுவோட சேரும்போது அனலாக மாறுது குண்டலினி. அதைத்தான் வந்து நம்ம வந்து ஓம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இது வந்து ஒரு இங்கே வந்து அனல் நமக்கு உணரலாம், ஆக்சுவலாக ஃபீல் ஆகும். அது வந்து குறி அறிவிப்பான் குருபரன் பாடல். யாரும் அது சொல்லி கொடுக்க முடியாது, படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் காலையிலிருந்து கருத்துடன் ஓதணும், காலை எழுந்து கருத்துடன் ஓதினால் ஞானத்தலைவனை நன்னலும் ஆமே அப்படின்ட்டு பாடல் கடவுள் வாழ்த்திலே வந்துடுது. அந்த இதில் வந்து நம்ம இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த இதுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து அதான் வந்து காரிகையார்க்கு கருணை செய்தானே அப்படின்ட்டு ஒரு பாடல். ஆரியமும் தமிழும் சொல்லி காரிகையார்க்கு கருணை செய்தானே அப்படின்ட்டு. ஸோ இந்த வாக்கு மனம் போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அசிரீரி மாதிரி ஏதாவது ஒரு எண்ணங்கள் மூலியமாக இந்த உரை மூவாயிரம் உரை இதுக்கு உண்மையான பொருள் நமக்கு வந்து அவன் மெய்ப்பொருளை காண்பிக்க கொடுக்க கொடுக்குறான். காண்பிச்சு கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் இருந்தா அப்படின்னா நீ வந்து இறைவனடி சேரலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த விந்துவை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்ட்டு. ஸோ இந்த பக்கம் போகிறது ஒரு நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உனக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்க்காத, அதுதான் மனசோட கலந்துச்சு அப்படின்னா ரொம்ப மோசமாயிடும்.
ஸோ பார்க்கின்ற மாதர் ஃபஸ்ட்டு பார்க்கின்ற மாதரை பார்க்காது அகன்று போயிடணும். சரி, பெண்ணுன்னு அப்படின்னு தெரியுது, நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க யாருன்னே தெரியாது. ஸோ அவசியமே இல்லை, பார்வை அங்கே போகணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீ வாட்டு கடந்து போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் மா மாயாவுக்குள்ளே இருக்கிற அண்டம். நம்மளை வந்து திசை திருப்ப, இறைவனடி சேர விடாமல் திசை திருப்பக்கூடிய செயல்களில் எல்லாம் இயங்குதுங்க. அதையெல்லாம் முறியடித்து அதைத்தான் வந்து பிறவியாகி பெருங்கடலை நீந்தி போகணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த விந்து நம்ம வந்து மற்ற விந்து நிலைகளை மாறி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து ஆக்னால வந்து புரோஜனம் இல்லை. இந்த விந்து காலத்தை பயிர் செய்யணும். அப்போ வந்து இன்னும் ஜாஸ்தி வந்து இதாகும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த விந்துவெல்லாம் சேர்ந்து வாயு கூட இயங்கி இந்த அனலாக மாறும். அது ரெண்டாவது ஸ்டேஜில் ரெண்டாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கறது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஞானசம்பந்தர் அவர் மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. பிரம்மச்சாரியம் பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது கடைபிடிச்சா ஞானம் வந்து சீக்கிரம் அடையலாம். உண்மையான பிரம்மச்சாரியம் மெய்த்தவம். ஓகே, அது நீ வந்து வெளியில் இந்த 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 உலகத்தில் தான் இருக்கிறோம். பட் இந்த உலகத்துல எல்லாம் இது வந்து அவனுடைய செயல், இதெல்லாம் வந்து கடந்து வெளியில் போய் உட்காந்துட்டு, அதான் பிச்சை எடுக்கும் பாத்திரம் ஒன்றுண்டு, பிச்சு களம் உண்டு, பிச்சைக்கு பிச்சை. அது ஆக்சுவலாக வந்து பசி எடுக்காதுங்க. நம்ம பசிக்கு வயிற்றுக்குத்தானே அந்த உடம்பு வந்து இயக்கி அதனால் பொருள் ஈட்டுறோம் இருக்கிற அறிவை வச்சு. ஸோ இந்த பசி இல்லை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் போல் துணி மறைக்கிறதுக்கு, கொஞ்சம் போல் இடம் படுக்கிறதுக்கு, கொஞ்சம் மூலம் சாப்பாடு இருந்தால் போதும். இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதான். ஸோ அந்த தானே அருளால் சிவயோகம் தங்காது தானே காமாதி தங்குமோனும் உள்கலந்து தானே அதிகாரம் தங்கில் சடங்கிடும் ஊனே அவற்றுள் உயிரோம்பாம் மாயுமே. இந்த மாதிரி விந்துவை நம்ம ஓம்பலை அப்படின்னா உயிரோட உடலும் கெட்டு போயிடும் அப்படின்றார். இதுக்கு அதான் வந்து வித்திடுவோர்க்கன்றி மேலோர் விளைவு இல்லை, வித்திடுவோர்க்கன்றி மிக்கோர் அறிவு இல்லை. ஸோ வித்திடு வித்தை விதர உணர வல்லவர்களுக்கு மத்தியில் இருந்தது மாங்கனியாமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாவது பாட்டு. ஸோ இந்த மாங்கனி இதுதான் வந்து அறிவு. இதுதான் வந்து இதை அடையிறதுக்கு தான் வந்து விநாயகர் வந்து அம்மையும் அப்பனையும் சுற்றி வந்து அந்த மாங்கனியை அடைஞ்சது. அந்த தத்துவம் பெரிய தத்துவம். ஓகே, வெளியில் அலைய வேண்டாம் அப்படின்றது தான். வெளியில் கூடி அலைஞ்சி வர்றது ரொம்ப நாளாகும், லேட்டாகும். பட் உள்ளே இருந்தேவும் நம்ம வந்து இதெல்லாம் சாதிக்கலாம். அதுதான் வந்து உள்முக பயணம்.
இந்த மாதிரி உள்ளே இருந்து சாதிக்கக்கூடியதுக்கு இந்த விந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தான் அன்னத்தில் விந்து அடங்கும் படிகண்டு இந்த அன்னம் மன்ன பிரணனாம் விந்து மறித்திட்டு மின்னொத்த விந்து நாதாந்தத்து விட்டிட. இங்கே போயிட்டு இந்த மாதிரி மின்னொத்து வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கண்ணை மூடிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி பார்க்குறோம். இந்த பகலில், அதாவது இந்த ஒரு வெளிச்சத்தில் வந்து வந்து இப்போ மத்தியானம் வெயிலில் போயிட்டு வந்துட்டு உள்ளே போனோம், இருட்டறைக்குள்ளே போயிட்டு கண்ணை மூடினீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அலை அலையாக வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வரும், அந்த மின்காந்த அலைகள், அது வெள்ளை கலரில் இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஸோ அது மின்னொத்த விந்து. ஸோ அந்த மின்னொத்த விந்து நாதாந்தத்து விட்டிட, அதுக்கப்புறம் வந்து அதான் லைட் வேவ்ஸு, அதை சவுண்டு வேவ்ஸ் நாதாந்தத்தோடு விட்டிட. இதுக்கெல்லாம் வந்து பாடல்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்க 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 இது மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கலாம் இதில். ஸோ அதான் காலத்தே பயிற்சி நம்ம இதுதான் பதினாலு வருஷம் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. ஓகே, தொடர்ந்து பண்ணணும், விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அரணத்தோட தவம் போன வீடியோவில் பார்த்தோம். அதுக்கு முந்தின வீடியோவில் எப்படி வந்து நீங்கள் மெடிடேட் பண்ணலாம் அப்படின்ட்டு, அதான் வந்து எப்படி கனெக்ட் ஆகலாம் அப்படின்னு போட்டிருந்தோம். ஓகே, அதுக்கு முந்தின வீடியோவில் எதுக்காக மெடிடேட் பண்ணணும், இந்த சைவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்புறம் இது உழவன் அப்படின்ற ஒரு வீடியோவில் வந்து இது வந்து என்னெல்லாம் நடக்கும், இந்த ம ம மகாமாயா குண்டலினி நம்ம எழுந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மாற்றங்கள் வரும். அதில் ஒரு சில மாற்றங்கள், ஒரு ஒரு மாற்றங்கள் ஒரு ஒருக்கும் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படும். அதுதான் குறி. ஓகே, அதான் வந்து அன்னம் பிராணன் என்றார்க்கும் இருவிந்து தன்னை அறிந்துண்டு சாதிக்க வல்லார்க்கு. இதை வந்து நம்ம தன்னை அறிந்து உண்டு சாதிக்க வல்லார்க்கு சொன்னமாம் உருத்தோன்றும் என் சித்தியாம். எட்டு சித்திகள் பிறப்பது அன்னவரெல்லாம் அழிவர நின்றதே. ஸோ அழிவில்லை, புரிஞ்சுக்கோங்க. நின்ற சிகாரம் நினைக்கும் பிராணனாய் ஒன்று மகாரம் ஒரு மூன்றோடு ஒன்று அவை சென்று பராசக்தி விந்து சயந்தன்னை. விந்து சயம்னா தன்னால் வரக்கூடியது, சுயம்பு. ஓகே, பராசக்தி விந்து சயந்தன்னை ஒன்றை உரைக்க உபதேசந்தானே. இது ஒரு உபதேசமாக சொல்றார், புரிஞ்சுக்கோங்க. இங்கே உள்ள வரணும், நம்ம யாரும் சொல்றது கிடையாது. உபதேசம் அப்படின்னா வந்து காதில் வந்து உபதேசம் சொன்னார், இந்த மாதிரி போயிட்டு உபதேசம் இது வந்து வரணும். இங்கே வந்து நம்ம வந்து இந்த அதான் வந்து வித்து கூட்டு உண்பான் விளைவு அறியாதவன், வித்து கூற்று உண்ணாமல் வித்து சுட்டு உண்பவன், வித்து கூற்று உண்பானில் வேரலன் ஈற்றவன், வித்து கூற்று உண்ணாமல் வித்து வித்தானன்றே. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான வார்த்தைகள், பட்டு மெயினாக நம்ம வந்து கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அதான் பார்க்கின்ற மாதரை பார்க்காத அகன்று போகணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ். ஸோ நம்ம என்றைக்குமே வந்து சீரியல் பாருங்கள், சினிமா பாருங்கள், இதெல்லாம் வந்து மாயை. அவங்க அவங்கள ப அந்த என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ நீங்களாம் முடிவு பண்ணிக்கோங்க. இது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இறைவனுடைய சேதலுக்கு இவையெல்லாம் தேவையில்லை, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு காலம் எங்கே போய்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த டெலிவிஷன் ஷோஸ் அதில் என்னென்னமெல்லாம் மெயினான காரணம் இதுதான். வந்து இந்த இறைவனை அடைவதற்காக வேண்டி நம்ம இந்த ஒரு சப்த தாதுக்களில் மூணு தாதுக்களாக உருவாக்கக்கூடிய இது ஒரு அமிர்தம் தான். அது இருக்குது, பாடல்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸோ வந்து இதில் நிறையா வந்து இருக்குதுங்க. இந்த கலாவிந்து, பரவிந்து, இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்டேஜஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ சொன்னால் வந்து புரியக்கூடிய நிலைமையில் பாடல்கள் இருக்குது நமக்கு. அது புரியக்கூடிய அளவு ப்ராக்டிக்கலாக இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் எல்லோரும் தினமும் படித்து திருமந்திரத்தை அவனே வந்து சொல்லுவார். அவரே வராரு, திருமூல தேவநாயனரே வருவேன் அப்படின்னு இருக்கிறார். ஒரு நாலஞ்சு இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறார். அவர் நமக்காக வருவார். ஏன்னா அவனை நினைக்கலாம், அதுதான் வித்து. நம்ம அவனை நினைக்கணும். நம்ம நினைக்க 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 நமக்கு கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த எல்லா மலங்களையும் நீக்கி நம்மளை இறைவனடி சேர்ப்பான். இதுவே திருமந்திரத்தின் சாரம். எனிவே, எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே.